ஐயோ, காலங்காத்தால பொம்பளை ஏத்துறாங்கங்க. ஒரு துணி இல்ல, ரூம் வேணும்னு சொன்னாவ. ஒத்தையிலே போறேன், ஒத்தையிலே வாரேன். விண்மிலோட நிழல் எவ்வளவு அழகா உழுது. இதுல உடனே ட்ரோனு எல்லாம் கறி கடையில கறியா தொங்குது, தொக்கு தொக்கு தொக்கா. நிறைய பேர் ட்ரைனிங் இல்லாம அது இதுன்னு வண்டி எடுத்துட்டு வந்துடுறாங்க. சரிதான்ப்பா, நீங்க என்ஜாய் பண்றீங்க, ரைட், இல்லைன்னு இல்லை. பட் அவங்களுக்கோ பாதுகாப்பு இல்லாம ஓரமாவே விடுங்க. என்ன நம்ம எங்க சொல்லி நம்ம திருந்துவாங்களா? நம்ம சொன்ன உடனே நம்ம மேல கோவம் தான் படுறாங்க. குரங்கு உலகர் அருமையான டீ ஸ்நேகம். இவ்வளவுதாங்க பசங்க, இவ்வளவுதான் பைக்கர்ஸ். என்ன எங்க எங்க குட்டி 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 ஃபால்ஸா இருக்குங்க. இதுதாங்க இதுதாங்க ஹெவனு. ஏட்டா பாருங்க, இங்க பாருங்க. ஐயோ ஐயோ ஐயோ, பைத்தியக்கார போயில எல்லாரும் போய் பைக்கர்ஸை நாசமா போக வைக்கிறது இவங்க தான். டீ குடிக்க தான் வந்தீங்களா? அவ்வளோ ஆறுன்னு அவ்வளோ ஓவர்டேக்கு கலங்காத வேலை பார்க்க. Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders உடுமலைப்பேட்டையில் MP லாட்ஜி அப்படிங்கிற இடத்துல இருக்கு. பின்னாடி பார் தான் தெரியுது. என்ன காலங்காத்தால கர்மம் கர்மம் அதெல்லாம் பார்க்கக்கூடாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலைல ஏழு மணி, அதாவது அஞ்சே முக்கால் ஆறே முக்கால் ஆகுது. இங்கேருந்து நான் வந்து வால்பாறை ஏற போகிறேன். இங்கே உடுமலைப்பேட்டையிலேருந்து ஆலியார் போய் ஆலியார்லேருந்து மேலே வால்பாறை போக போகிறேன். போன வீடியோவில் இங்கே வந்து தங்கியிருப்பேன், அதை முடிச்சிருப்பேன். சோலோ ரைடு தான் இன்னைக்கு. எங்கேயுமே யாரையுமே கூப்பிட்டு போகல, நான் மட்டும்தான் இருக்கேன். நானும் நம்மளுடைய இந்த பைக்கு மட்டும்தான். அந்த ஐம்பது கிலோமீட்டருமே வந்து நல்லாவே ஒரு என்ஜாய் பண்ணி அந்த ஹேர்பின் பென்ஸு அது இதுன்னு எல்லாத்தையும் நல்ல பீஸ்ஃபுல்லாக பார்த்து ரசித்து டீ எஸ்டேட்டெல்லாம் அருமையாக என் கண்குளிர பார்த்து முடிஞ்சால் அதை உங்களுக்கும் காட்டி அப்படியே நம்ம வந்து வால்பாறை போக போகிறோம். சோலோவாக தான் போக போகிறேன். நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போவோம். வாங்க அப்படியே போயிட்டு இருக்கலாம். ஏங்க இது ஒரு மார்க்கமான லாட்ஜா இருக்கும் போல இருக்குங்க. ஐயோ, காலங்காத்தால பொம்பளை ஏத்துறாங்கங்க. நீ வந்து யார் கையில் ஒரு துணி வைக்கல. இப்போ ஒரு ஒரு ரெண்டு பேர் வந்தாங்க, ஒரு பையனும் ஒரு பொம்பளையாலும். ஆண்டின்னு வைங்களேன். அப்போது பையில ஒரு துணி இல்லை, ரூம் வேணும்னு சொன்னாவ. அவங்களும் ஒரு மாதிரி பார்த்துட்டு யார் எத்தனை எங்கேருந்து வரைய ஒன்றுமே கேட்கல. அப்படியே எழுத ஆரம்பிச்சு அவர் கொடுத்துட்டாரு. நல்ல வேளை நான் நைட்டு உஷாராக இருந்தேன்ப்பா. இவன் எங்கே போனோம் இல்லைன்னாச்சுன்னா நான் மாட்டியிருப்பேன். மார்க்கமான லாட்ஜிகளாக தான் இருக்கப்பா. உடுமலைப்பேட்டையில இந்த லாட்ஜை பற்றி யாருக்கும் தெரியுமான்னு சொல்லுங்க. இல்லைன்னா நான் எதுவும் தப்பாக சொல்லிடாம சரியா கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கிடணும்ல. இல்லை இல்லை என்ன லாரி வாலாக்கெல்லாம் காலையிலையும் இம்சை பண்ணிட்டு இருக்கல என்ன? கொஞ்சம் ஃப்ரீயாக விட மாட்டீங்களா நம்மள? எவ்வளோ தூரம் போயிட்டு நாலரை கிலோமீட்டர்ல லெஃப்ட்டுக்கு திரும்ப சொல்லுது பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் மேலே நேராக போகணுமா? பெட்ரோலை போட்டுருமா? பவர் இருக்கா? பவர் இருக்கா? பவர் இருக்கா? இருக்கு இருக்கு இருக்கு. சூப்பர்.
நேற்று தான் பையன் மறந்து போய் பவர் போடாமல் போயிட்டேன். இந்த வாட்டி இன்னைக்கு பவர் போட்டுருவோம், எக்ஸ்பி நைன்டி ஃபைவ் போட்டுருவோம். இந்த இருக்குது நம்ம வால்பாறை மலை, மூணாறு மலை, வால்பாறை மலை, கொடைக்கானல் மலை எல்லாமே இந்த இருக்குது. நல்ல விண்மில் செம்ம அழகா இருக்குதுங்க. காலையில சொன்னனா இல்லையா, காலையில ரைடு வேற லெவல்ல இருக்குன்ட்டு. அதே தான் இங்க பாருங்க, கன்னியாகுமரி மாதிரியே ஏகப்பட்ட விண்மீன்கள். அடி போட்டு அடி போட்டு செம்ம ஹாப்பியாவது காலகத்தாலே. இதுக்கு தானடா ஆசைப்பட்ட நீ, இப்படி என்ஜாய் பண்ணி வரணும்னு தானையா ஆசைப்பட்ட. அதே நடந்துரும் போல இருக்கையா, அதே நடந்துரும் போல இருக்கே. சோலோ ரைடு, ஏ பின்னாடி நீ வா, ஏ முன்னாடி நீ போ அப்படின்னு சொல்றதுக்கு ஆளே இல்லை. நானே தான் ஒத்தையில தான். அம்மா ஒத்தையிலே போறேன், ஒத்தையிலே வாரேன் மாதிரி ஒத்தையிலே போறையா. இந்த த்ரீ சிக்ஸ்டிலாம் மலை மேலே போய் எடுப்போம். என்ன இங்கே எடுத்து எடுத்துக்கு மலை மேலே போய் உங்களுக்கு காட்டுறேன். நமக்கு அவ்வளோ ஹாப்பியா இருக்கு நமக்கு. ஐயோ கிச்சு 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 இருக்குதுங்க. One of the most beautiful ரோடுங்க ஆனைமலை போகிற ரூட்டு. அதாவது உடுமலைப்பேட்டையிலேருந்து ஆனைமலை போகிற ரூட்டு. நான் ஏற்கனவே ஒரு வாட்டி ஒரு தடவை வந்திருக்கேன். ஆமாம், ரெண்டு தடவை இல்லை, ஒரு தடவை தான் வந்திருக்கேன். அப்போவே நல்லா என்ஜாய் பண்ணி போனேன் காரில். இப்போ பாருங்க பைக்கில், பைக்கியர் ஹெவன் நமக்கு என்ஜாய் பண்ணி போயிட்டுருக்கோம். டட்டா டட்டா விண்மில் இவ்வளோ பக்கத்தில் நம்ம இதில் பார்க்குற மாதிரி. இது பாருங்க விண்மிலோட நிழல் எவ்வளோ அழகாக உள்ளது. இதில் உடனே ட்ரோனு ட்ரோன் தான் கையில் இல்லையே. கூடிய விரைவில் வாங்குவோங்க. ட்ரோன் வாங்கணும், கோபுரம் அப்லோட் பண்ணணும், எல்லாத்தையும் கண்டிப்பாக பண்ணுறோம் பண்ணுறோம். ஆமாம் ஆமாம் பண்ணுறோம் கண்டிப்பாக. இங்கே உள்ள தோப்புலலாம் ஒரு கோட்டைச்சோறு கூட கிடையாதுங்க, பென்சிங் கூட கிடையாது போல இருக்கு பாருங்களேன். அந்த ஆளை ஓப்பனாக போட்டு வச்சிருக்காவ. இது ஒரு பண்ணை வேற அந்த ஆளை போட்டிருக்காங்க. இவங்க உள்ளே போய் தேங்காய் திருட மாட்டாங்களா மக்கள்? கீழே விழுற தேங்காயெல்லாம் அந்த எண்ணமே கிடையாது போல இருக்கு. அதுவும் ஸ்கூலுக்கு ஏத்தாப்புல எங்கேயுமே எல்லா தோட்டமுமே அப்படித்தான் இருக்கு பார்த்துடுங்க. அருமையான ஊர். இங்க இருங்க, நல்ல நேரம் நம்ம போய் நம்மளே வண்டியை ஓரம் விட்டு தோட்டத்தில் உட்காந்து சாப்பிடலாம் கொள்ளலாம் போல இருக்கு. நான் சாப்பிட்றது பிரச்சனை இல்லை, தோட்டத்தில் உப்பு இது குப்பையை போடாமல் வரணும். குப்பை போட்டிங்கன்னா அப்புறம் அடுத்த நேரம் இது பண்ண முடியாது. கீழெல்லாம் க்ரீனாக இருக்குங்க. நல்லா மழை காலமாக என்னன்னு தெரியல, நான் கீழே கீழே பச்சை கலரில் க்ரீனாக இருக்குது. மண்ணு தான் இருக்குன்னு பார்த்தேன், இப்பெல்லாம் புல் இருக்குது, நல்ல நிழல் பட்டு பட்டு. வா, ப்ளூ கலர் அப்படியே லடாக்கில் போன மாதிரி இருக்கு. நம்ம மலை வேற போகிறோம். கொஞ்சம் ஒரு இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர்ல மலை ஏற ஆரம்பிச்சிடும் நினைக்கிறேன். இருபத்தி ரெண்டு பதினேழு கிலோமீட்டர்ல லெஃப்ட் திருப்ப சொல்லுது. அதுலேருந்து ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் போகணும். டோக்கன் வாங்கிட்டு மலை ஏற வேண்டியதுதான். அடுத்த பாருங்க ஜி, அடுத்த பிரேம் பாருங்க ஜி, பாருங்க பாருங்க பாருங்க, திருமூர்த்தி மலை, ஆழியாறு டேமு எல்லாமே தெரியுது. அழகா ஒரு ரிவர் ஓடிக்கிட்டு இருக்கு. சும்மா கொஞ்சோண்டு தண்ணி தான், ஆனால் சில்லுன்னு இருக்கும் பார்த்துடுங்க. நல்லா மழை பெஞ்சிருக்கு காலையில் பாருங்கள், நல்லா சூப்பராக மழை பெஞ்சிருக்கு போல இருக்கு. அழகான பாலம், அப்படியே தென்னந்தோப்பு. அந்த ஆத்தங்கரையில் தென்னந்தோப்பு இருக்கிறதே வேற லெவலில் இருக்கும். ஸோ அந்த ஒரு இதை அப்படியே அனுபவிச்சுக்கிட்டு நிற்க பார்த்துடுங்க. வந்தாச்சு Pollachi to Valparai road. Beautiful, அந்த மரங்கள் அடர்த்தியாக இருக்கிற ரோடு, ரொம்ப ஃபேமஸான ஒரு ரோடு. அந்த ரோட்டுக்கு வந்தாச்சு. இங்கே கொஞ்ச நேரத்தில் நம்ம மேலே ஏற போகிறோம். ஐம்பது கிலோமீட்டருக்கு வா வால்பாறை. என் கூகுள்லாம் எடுத்துட்டேன் நான், மேப்பெலாம் இதுக்கு மேலே வைக்க முடியாது. ஆனால் நிறைய பேர் இந்த ரூட்டில் வந்திருப்பியா, நிறைய வீடியோ பார்த்துருப்பியா. இது நான் மட்டும் நல்லா என்ஜாய் பண்ணிக்கிடுறேன். தரமாக இருக்கிறதுல வர்றதுல தான் வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி காட்டணும் பார்த்துடுங்க. மற்றபடி ஒன்றும் காட்டலை. ஐயோ வீட்டெல்லாம் பாருங்க ஐயா, ஒவ்வொரு வீட்டை அவ்வளோ அழகாக வீதியாக கட்டி வச்சிருக்காவ. அட்டாட்டே, இந்த மாதிரி இருக்கணுமே, நல்லா இருக்கணும். மத்தியானம் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கறி சோறு சாப்பிட்டுட்டு வீட்டில் இருக்காமல் நான் இப்படி சுற்றிட்டு அலையிறேன். எல்லாம் கறி கடையில் கறியாக தொங்குது, தொக்கு தொக்கு தொக்கா. நம்ம தான் சாப்பிட முடியாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கறி கடையில் என்ன கூட்டம். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் கறி சாப்பிடுவாங்களா? நாங்கள் டெய்லி சாப்பிடுவோம் பார்த்துக்க, டெய்லி சாப்பிடுவோம். நான் எவ்வளோ கொழுப்புக்காரன் பற்றிலாம் இன்னும் வால்பாறையில் ரூம் போடாமல் போயிட்டு இருக்கேன். அங்கே போயிட்டு பிளாட்ஃபாரத்தில் தான் படுக்க போகிறேன்னு நினைக்கிறேன். நைட்டு நேரம் கரடி புலி தா ஐயோ ஆமாங்க, கரடி புலின்னு ஒன்று நேற்று வால்பாறையில் ஒரு பிள்ளைய தூக்கிட்டு போயிடுச்சான். நேற்று ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு புலியை வந்து தூக்கிட்டு போயிடுச்சான். அந்த பிள்ளையோட சடலம் கூட கிடைக்கல அப்படின்னு சொல்லி நியூஸ் ஒன்று நம்ம செந்திலன்னு ஷேர் பண்ணி விட்டாங்க. அது என்னடா நான் வரும்போது தான் இப்படிலாம் நடக்கணுமா? எப்பவுமே நடக்கக்கூடாது. ஏன்னா பாவம் அந்த மக்கள் வந்து வனத்தில் அவங்களுடைய பாதுகாப்பை மீறி தான் அவங்க இருக்கிறாங்க. நம்ம ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும். இங்கே உள்ள இதுக்கு போகிறதுக்கு, ஆலியார் டேமுக்கு போகிறதுக்காக நிற்கிறாங்களோ எல்லாரும்? ஓகே ஓகே ஓகே, எல்லாம் ரைடர்ஸ் தான். ம் நமக்கு இதெல்லாம் வந்து ஆரம்பத்தில் ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே கேரளாக்குள்ளே இருக்கிற ஹில் ஸ்டேஷனு இப்போ வந்து கொஞ்சம் பழகிடுச்சு. அது அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நம்ம மனசு உள் மனசை நான் ஓப்பனாக சொல்கிறேங்க. பெரிய நீ இவனா பெரிய அப்பாட்டாக்கர் போல இருக்கு, இவர் பெரிய ல லடாக்கு இமயமலை போன உடனே இங்கே உள்ள மலையெல்லாம் இவருக்கு சீப்பாக தெரியுது போல இருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லாண்டா. அந்த மாதிரி கிடையாது. இது வந்து என்ன சொல்கிறது, அந்த ஃபீலிங்கே மாறி போச்சு. அந்த ஃபீலிங் இருக்குல்ல, அந்த ஃபீலிங்கு அந்த ஃபீலிங் வேற மாதிரி ஆகிப்போச்சு. அதனால வேற மாதிரி இருக்குது இப்போ. என்ட்ரன்ஸ் போடுறதுக்கு ஏன் இவ்வளோ கூட்டம்? இன்னும் ஓப்பன் பண்ணலையா? பண்ணியாச்சா?
லைனில் நிற்காங்க. பைக்குக்கு முப்பது ரூபா நினைக்கேன். முப்பது ரூபா கொடுத்துட்டு ஓடி ஆர்வம். முப்பது ரூபாயில் சொருகி வச்சுருக்கேன் பற்றியில், அங்கேயே எடுத்து வச்சுட்டேன்.
A few moments later.
Ticket வாங்குறது பயங்கர டாஸ்காக இருக்குது. எப்படின்னா, இங்கே வந்து லைன் நிறையா நிற்கிதா, இவங்க தனியாக ரெண்டு பேர் இருக்கிற வண்டிக்கு தனியாக கொடுத்தாங்க. நான் சிங்கிளாக சிங்கிள் வந்து தனியாக இவர்கிட்ட கொடுத்து வாங்கிட்டேன். ஓகே, கிளம்பலாம். என்ன லைனு? சண்டேன்னு ஒன்று இவ்வளோ லைனு. நான் தான் பார்த்துக்கிடுங்க, நான் டிக்கெட் வாங்குற டாஸ்க்காக இருந்துச்சு. அது லைனில் நிற்கிறவங்களாம் இங்கே வாங்க, பைக்கில் உள்ளவங்களான்ட்டுன்னு நான் பைக்கை கொடுத்துட்டு வந்துட்டேன். அப்புறம் பார்த்தா அது எண்பது ரூபா டிக்கெட்டு, நீங்கள் ஐம்பது ரூபா டிக்கெட் தான் வாங்கணும், அங்கேயே வாங்க, ஒரு ஆள் தானே கா பைக்கில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. நான் வந்து இல்லைண்ணே பரவாயில்ல கொடுங்க, நான் இதுக்கப்புறம் இல்லை எங்கே போய் லைனில் இருக்கேன் அப்படின்னு. எதுக்கு உங்களுக்கு முப்பது ரூபா லாஸு, சரி இந்தாங்க ஐம்பது ரூபா வச்சுக்கிடுங்க அப்படின்ட்டு அந்த டோக்கனை ஐம்பது ரூபா டோக்கனை கொடுத்துட்டாரு. பரவாயில்ல, நல்ல மனுஷன். இப்போ ஏற போகிறோம். டேமில் தண்ணி கம்மியாக தான் இருக்குது. இந்த அளவுக்கு இருக்க பெரிய விஷயம் தான். பட் நான் போன தடவை பார்த்ததை விட கம்மியாக தான் இருக்குது. நேரம் ஆகும் ஆகும் கரெக்டாக நிற்காமல் போனால் ஒரு மணி நேரம். நம்ம நின்று நின்று வீடியோ எடுத்துகிட்டு போனோம்னா கொஞ்சம் கூட வரும். சாலக்குடி நூற்றி நாற்பத்தி ஆறு. மேலே மழை பெய்யுதுன்னு தான் நினைக்கிறேன். இங்கே கீழே வர்ற வண்டியில் உள்ள பைக்கில் உள்ளவங்கெல்லாம் கோட்டு மாதிரி போட்டு வராங்க, ஈரமாக இருக்குது. ஐயா என்ன டேர்னிங்கில் வண்டி விட்டுருக்கியா? பைக்கு காருன்னு என்ஜாய் பண்ணி ஓட்டுறதுக்கு உண்டான ரோடுங்க. நாற்பது ஏர்பின் பெண்டு, நாற்பது கிலோமீட்ரு அப்படியே என்ஜாய் பண்ணி போவோம். எலிஃபன்ட் சோன் கீழே வா. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வரேன் இந்த இதுக்கு வந்து பார்த்துக்கிடுங்க வால்பாறைக்கு பைக்கில் தண்டர்பேர்டு வாங்கினா ஒரு மூணு மாதத்தில் நான் தண்டர்பேர்டு அப்புறம் ஒரு புல்லட்டு ரெண்டு பைக்கில் நாலு பேர் வந்தோம். அப்போ அந்த அரை சைஸ் ஹெல்மெட்டுக்கு அவங்களே கொடுத்த ஹெல்மெட்டை வச்சுட்டு இந்த ரோட்டில் போனதெல்லாம் இப்போவும் பசுமையாக இருக்குங்க. அப்போல்லாம் ரைடர்ஸே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. வண்டியை நாங்கள் மட்டும்தான் ஓட்டிகிட்டு போயிட்டு இருந்தோம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு இடம் ரூட்டு. அன்னைக்கு மழை பெஞ்சிக்கிட்டு மிஸ்டாக இருந்துக்கிட்டு ஐயோ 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 ஐயோ. இன்னைக்கு கொஞ்சம் வெயில் அடிக்குது. இப்போ காலையிலே பாருங்கள் முதுகெல்லாம் நல்லா வேர்த்து கிடக்கு. இதே இதில் தான் நான் போகணுமா என்னன்னு தெரில. வால்பாறை முப்பத்தி ஏழு கிலோமீட்டர். ஏர்பின் மண்டு எப்போ ஏற ஆரம்பிக்குது? ஒன்றா நம்பர் ரெண்டாம் நம்பர்லாம் காணும், எல்லாம் எஸ் வளைவாக போயிட்டுருக்கு. இது என் கரும்புலினா இன்னுமே சூப்பராக இருக்கும். அவன்லாம் பிக்கப்பு வேறு லெவலில் இருப்பான். இப்போ வண்டி இல்லாததுனால எல்லாம் ஏதோ வண்டியெல்லாம் எடுத்து ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இது டயர் மாற்றி தந்திருக்காப்புல, அதனால கார்னர் செம்மையாக இருக்குது. அப்படி கிரிப்பு வேற லெவலு. அஃபீஷியலாக நாற்பது ஏர்பின் பெண்டில் ஒன்றாவது ஆரம்பிக்குது. பெரிய இருவாச்சி கொண்டை ஊசி வளைவு. ஒவ்வொரு பறவையோட பேர் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு இந்த நம்ம ஏலகிரிலையும் வேறு மாதிரி போட்டிருந்தாங்க. இங்கேருந்து பார்க்குறதுக்கு ஆழியார் டேம் ஓரளவு தெரியுதுங்க. நம்ம அப்படியே போவோமா? நாற்பது ஏர்பின் பெண்டை என்ஜாய் பண்ணுவோமா? ராஜா ரோட் லைன்ஸ்.
அப்படியே உச்சியில் ஏறுது பத்திலா. ஏன்னா இது ரொம்ப ரிஸ்கான ஒரு ரோடு. இதில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்டணும். நிறைய பேர் ட்ரைனிங் இல்லாமல் அது இதுன்னு வண்டி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் கஷ்டப்படுறாங்க, வண்டியை ஆக்சிடென்ட் பண்ணுறாங்க. பைக்கை ஓட்டுறது கூட தெரியல, பைக்கை வந்து எப்படி ஓட்டணும் அப்படிங்கிறது தெரியாமல். ரொம்ப பா கேர்ஃபுல்லாக போகணுங்க. இயற்கை எவ்வளோ அழகாக இருக்குது, அதை எவ்வளோ அழகாக நம்ம ரசிக்கணும், சேஃப்டியாக ரசிக்கணும், பாதுகாப்பாக ரசிக்கணும். அங்கே பாருங்க, காரில் இருந்து வெளியே தலையை நீட்டிக்கிட்டு ஒருத்தனுக்கு ஒருத்தன் முந்திக்கிட்டு வண்டியை. அட பாவிகளா, இதில் என்னையா இருக்குது உங்களுக்கு சந்தோஷம்? அங்கே பாருங்க, மூணு பேர் அந்த காரில், ஃப்ரண்ட்டில் உள்ள காரில் காட்டுறேன் பாருங்க, மூணு பேரும் டோரில் அப்படியே அப்பிக்கிட்டு. சரிதான்ப்பா, நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்க, ரைட், இல்லைன்னு இல்லை. பட் ஆனால் அடுத்தவங்களுக்கோ இல்லை உங்களுக்கோ பாதுகாப்பு இல்லாமல் இது பண்ணக்கூடாதுல்ல. என்ன இப்படியா என்ஜாய் பண்ணுவாவ? அது என்ன காணாத காட்சியா? எப்பா நம்ம பூமியில தான் இருக்கு இந்த அழகெல்லாம். இந்த அழகை நீங்கள் காப்பாற்றவும் மாட்டிய, குப்பையை போட்டு அசிங்கப்படுத்துவிய. நல்ல ஃபால்ஸ் அழகழகழகழகா இருக்கு. ஓரமாகவே விடுங்க, என்ன ரோட்டில் ரோட்டில் விட்டு கிடக்கு. அதனால அப்போ இந்த ஒரு ஏர்பின் பண்ணல வண்டியை ரோட்டில் இப்படி மற்றவங்களுக்கு சேஃப்டி இல்லாமல் நிறுத்தி வச்சிருக்காங்க. நம்ம எங்கே சொல்லி நம்ம திருந்துவாங்களா? நம்ம சொன்ன உடனே நம்ம மேலே கோவம் தான் படுறாங்க. வெளிநாட்டுலலாம் ஒரு தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம சொல்லுவாங்க, கோபமாகவே சொல்லுவாங்க சொல்லக்கூடியவங்க. அப்போ கூட அவங்க எதிர்த்தாப்புல இருக்கவங்க ஓகே ஓகே சாரி சாரி சாரின்னுவாங்க. இங்கே வந்து தப்பு பண்ணவங்க தான் கோவப்படுறாங்க. நம்ம எடுத்து சொல்கிற நமக்கு பைத்தியக்கார பட்டம் தான் கிடைக்குது. போங்க. லோம்ஸ் காட்சி முனை கொண்டை ஊசி வளைவு. அதுக்குள்ள ஒம்பது வந்துட்டோமா? பரவாயில்லையே. ஏ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான காட்சி இருக்கும் பாருங்க. டோட்டலாக அந்த ஆழியாறு டேமே தெரியுது. இங்கேருந்து பார்க்கும்போது தண்ணி நிறையா இருக்க மாதிரி தெரியுதுல்ல, கீழே இருக்கும்போது தான் அந்த அளவுக்கு தண்ணி இல்லை. இங்கேயுமே வந்து ஒரு ஃபால்ஸ், அந்த குரங்கு ஃபால்ஸ் இருக்கு பார்த்தீங்களா? அது குரங்கு பக்கத்தில் இருக்கிறதுனால குரங்கு ஃபால்ஸ் கிடையாது. ஆனால் அங்கே தள்ளி இருக்கு பாருங்க, குரங்குக்கு நேர் மண்டைக்கு நேர் பின்னாடி பாருங்க என்ன இருக்கா ஃபால்ஸு, அவ்வளோ அழகாக இருக்குது. அது பக்கத்தில் ரோடு சூப்பருங்க, சூப்பர் சூப்பர் சூப்பர். பார்க்குறக்கே அருமையாக இருக்குது. அதுக்கு பின்னாடி குரங்கு. இந்த ஃபால்ஸோட ப்ரொபரேட்டர் இருந்து குரங்குனோ இருக்கும். கேட்டு போப்போமா ஐயா? மதிக்குதா பாரு குரங்கு உலகர், மிஸ்டர் குரங்கு உலகர். காய்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா வால்பாறையில் ஒன்பதாவது கொண்ட ஊசி வலையில நின்றுக்கிட்டு இருக்கோம். தேடி தேடி பார்த்தேன் இந்த பக்கம் கொண்ட ஊசியே இல்லை. அப்புறம் எப்படி பூ கட்டுறது? நான் வாயில அடிபட்டு இதுக்கு எனக்கு கண்டதை தின்னு இருந்தா அப்புறம் அப்படிதான் இருக்கும்.
காதல் ஒரு கீதம், அதை கண்டேன் ஓரிடம். போனால் அவள் போனால் நான் பார்த்தேன் ஓரிடம்.
காதல் ஒரு கீதம், அதை கண்டேன் ஓரிடம். போனால் அவள் போனால் நான் பார்த்தேன் ஓரிடம். குடிக்கிறேன், அணைக்கிறேன், நினைத்ததை மறக்கிறேன். சொக்கும் அழகிலே மது தரும் சுகம் சுகம், அதில் வரும் நிஜம் நிஜம். இன்பம் இரவுதான், எல்லாம் உறவுதான். இன்பம் இரவுதான், எல்லாம் உறவுதான்.
காயல் ரைடர்ல நெட் இல்லைங்க.
ம்
நான் இது ஒன்று ஃபோட்டோ எடுத்து வைக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்.
ஓ Okay okay.
உங்கள் பேர் என்ன?
உங்கள் பேர் என்ன?
என்னோட பேர் கார்த்திக்.
அஜய்.
அஜய்.
எங்கே எங்கே எந்த?
அஜய். எங்கே எங்கே எங்கே?
நாங்க கேரளா, பாலக்காடு.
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 பாலக்காடில் எங்கள் ஃப்ரெண்டு உண்டு, ரைடர் ரைடர் ஃப்ரெண்டு.
பாலக்காடில் எங்கள் ஃப்ரெண்டு உண்டு,
பாலக்காடு
ஆமாம்,
ரைடர் ரைடர் ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்ட் உண்டு.
ஆமாம்,
நீங்க எங்க இருந்து?
நாங்கள் கன்னியாகுமரி.
நாங்கள் கன்னியாகுமரி.
ஆ
கன்னியாகுமரியில.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம். கேஸ், இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தீங்கல்ல ஷார்ட்ஸு, அது எல்லாமே எடுத்து கொடுத்தது இந்த ரெண்டு மச்சான் மாதிரி தான்.
கைஸ், இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தீங்கல்ல ஷார்ட்ஸு, அது எல்லாமே எடுத்து கொடுத்தது இந்த ரெண்டு மச்சான் மாதிரி தான்.
ரொம்ப நன்றி பையா, ரொம்ப ப்ரோ.
ரொம்ப நன்றி பையா, ரொம்ப ப்ரோ.
ஆ
Thank you.
ஆ நல்லா அழகாக எடுத்தாப்புல பின்னாடி நின்று.
நல்லா அழகாக எடுத்தாப்புல பின்னாடி நின்று. அதனால நான் கொடுத்தேன், என் ஃபோனை கொடுத்து நான் எடுக்க சொல்லியிருக்கேன்.
அதனால நான் கொடுத்தேன், என் ஃபோனை கொடுத்து நான் எடுக்க சொல்லியிருக்கேன்.
நல்லாவே எடுத்து கொடுத்துருக்காப்புல, ரொம்ப நன்றி.
நல்லாவே எடுத்து கொடுத்துருக்காப்புல, ரொம்ப நன்றி.
காய்ஸ், இப்போ வந்து இன்னும் ஹேர்பின் இருக்குது போல இருக்குது, கொஞ்சம் தூரம் போகணும். அதுக்குள்ள ஒரு ஸ்நேகம் கிடச்சிது பாருங்க, அருமையான டீ ஸ்நேகம். டீயில் நம்ம ஃப்ரெண்ட்ஸு பாருங்க, போகிற வழியில் பசங்க. கார்த்திகானே, அஜய் கார்த்திக்.
கார்த்திக்.
அது அஜய் வந்து ஃபோட்டோகிராஃபியில் பெஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்காரு. இது ரெண்டு பேரும் பாலக்காடா, நம்ம கும்புவோட ஊருக்கு பக்கத்தில். சரியா? நாங்கள் வந்து வர்ற வழியில் ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். அதை பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் வீடியோ எடுத்து கொடுக்குன்னு செம்ம சூப்பராக எடுத்து கொடுத்தா. இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க நீங்கள். அதுக்கப்புறம் அப்படியே ஒரு ஸ்நேகமாயின்னு சேர்ந்து ஒரு சியா சாயா கழிக்கும். இவ்வளோதாங்க பசங்க, இவ்வளோதான் பைக்கர்ஸ். என்ன இவ்வளோதான் பசங்க. நீ யார் என்ன ஏது பார்க்குறதில்ல, மொழி பார்க்குறதில்ல, லாங்குவேஜ் பார்க்குறதில்ல, எதுவுமே இல்லை. பைக்கர்ஸ் அவ்வளோதான்.
பைக்கர்ஸ்.
Right, super. ரெண்டு பேரும் ப வயசு என்ன பையன்?
எனக்கு டுவெண்ட்டி twenty
டுவெண்ட்டி பத்தொம்போது பாருங்க. ஆனால் எனக்கு ஃபார்ட்டி த்ரீ.
forty three.
அப்போ இப்போ என்னாச்சு, இப்போ பா பாதிக்கு மேலே உள்ள ஆளுகள்லாம் ஒன்றாகிட்டோம். இதுதான் பைக்கர்ஸில் வயசும் கிடையாது, எதுவுமே கிடையாதுங்கிறக்காக சொல்ல வரேன். சூப்பர் கிளைமேட் இல்லை.
Super climate.
இதுவும் இங்கே சீனி இல்லாத டீங்க, செம்மையாக இருக்குது. அப்படியே லொக்கேஷனை பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த லொக்கேஷனில் தான் நமக்கு வீடியோ எடுத்து கொடுக்குறதுக்குன்னு ஒரு ரெண்டு நண்பர் இருக்கும்போது அந்த கவலை இல்லாமல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுனா எஸ்டேட்டாக இது செம்ம சூப்பருங்க. ம நல்லா மழை பெய்யாமல் இருக்கிற வரைக்கும் சந்தோஷம். மழை பெஞ்சிட்டுனா சோலி முடிஞ்சுது. இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியலையா வால்பாறை? யாருக்காவது தெரியுமா? பக்கத்தில் இருபது கிலோமீட்டராண்ணா? இருபது கிலோமீட்டர் இருக்குதான். ஒரு அரை மணி நேரம் ஆகுமா? அரை முக்கால் மணி நேரம் ஆகும். மெல்ல இப்படி இப்படியே டீ குடிச்சிட்டே போனால் முக்கால் மணி நேரம் ஆகிடும்.
அங்கங்கங்கங்க குட்டி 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 ஃபால்ஸா இருக்குங்க. வால்பாறை ரியல் வால்பாறைக்கு பக்கத்துல வந்துட்டேன். வால்பாறைனாலே இதுதான் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. எப்பவுமே அப்படிதான் இருக்கும். அவ்வளவு பசு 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 பசுமையா எங்கெங்கேயோ வால்பாறை. நீங்க கொடைக்கானல்லாம் போனீங்கன்னா வெள்ளி ஃபால்ஸு, நொல்லி ஃபால்ஸ்னு ஒரு ரெண்டு ஃபால்ஸா வச்சுட்டு அதை பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி காட்டுவாங்க. வால்பாறை வாங்க மக்கா, எல்லா இடத்துலயும் ஃபால்ஸாக தான் இருக்கும். கண்டுக்கிற ஆள் இல்லாத அளவுக்கு ஃபால்ஸ் இருக்கும் பார்த்துடுங்க. அவ்வளோ அழகு பியூட்டிஃபுல் இடம். நம்மளை ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்குது அது இல்லையோ? ஃபோட்டோ எடுத்தால் கொஞ்சம் மூஞ்சி சிரிச்சுக்கலாம்ல, அதுக்காக சொன்னேன். பச்சை பசேல்னு கிரீன் ஏரியா. இவர் கீழே வெயில் கொளுத்துது. இங்க பாருங்க, அந்த அளவுக்கு பனி படரும் பகுதி. வாங்க வாங்க, எங்க இருக்கியா பனி? கோவைக்கு போற பஸ் தான் வருது, பனியா காணோம். அண்ணே வாங்க வாங்க, இருங்க வாங்க. இந்தா போதா பனி போதா, ஐயோடா ஐயோடா, செம்ம ஹாப்பினஸ், ஹாப்பி ஹாப்பி. இந்த கொஞ்சம் தூரத்துல அப்படியே மேல பனியா இருக்க போது பாருங்க, சுத்தமா பனியா. இங்க இந்த சைட்லலாம் பாருங்களேன் பனிதான். இங்க அங்கங்க பைக்கு நிறுத்தி வச்சுட்டாங்களா, விழுந்து விழுந்து தொலைச்சிட்டாங்களா? ஆ, என் மூக்க எனக்கும் உள்ள வாய்க்குள்ள பனியாத்தான் வருது. இதுதாங்க இதுதாங்க ஹெவனு. எட்டா பாருங்க, கேக்க பாருங்க, ஐயோ ஐயோ ஐயோ, அட்டகாசம் போங்க. வால்பாறைக்கு எதுக்கு வாரோம்? இதுக்குத்தானே வாரோம். அடே மக்கா, எங்கடா போடிய? எம்பூட்டு அழகா இருக்கு, எம்பூட்டு அழகா இருக்கு. மற்ற நாளுக்கு நோக்கியாங்கில் இன்னைக்கு ரொம்ப கம்மி தான். பாருங்க, வண்டி அப்படி விட்டு விட்டுட்டு ஏறுறதுக்கு சரியில்லாம மக்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ, பைத்தியக்கார போயில எல்லாரும் போய் சை. இங்க வேறுங்க, ஐயோ ஐயோ, உண்மையில நாடு நாசமா போறது இந்த பைக்கர்ஸை நாசமா போக வைக்கிறது இவங்க தான். அநியாயம் பண்றாங்க. கத்துற கத்த பாருங்களேன், அவ்வளோ டிராஃபிக்கை கட்டுத்துக்கிட்டு ஒரு வாரமா நின்று அவங்க என்ஜாய்மெண்ட் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதை கொஞ்சம் பொறுப்போட என்ஜாய் பண்ணணும். இப்படி பொறுப்பு இல்லாம என்ஜாய் பண்ணக்கூடாது. எவ்வளோ இடங்கள்லாம் இருக்கு, ஓரங்கட்டி நிறுத்தலாம் இல்ல, கரெக்டா ஏறுற இடத்துல நிறுத்தி வச்சிருக்காங்க. தப்புங்க, பெரிய தப்பு. இதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. பைக்கர்ஸா நம்ம வந்து என்கரேஜ் பண்ணவே கூடாது. இதெல்லாம் அவங்களுக்கு சந்தோஷம் தான், ஹாப்பி தான், இல்லைன்னு சொல்ல வரல. இதை பார்த்தா எனக்கே கத்தணும் போல தான் தோணுது. ஆனா அதை வந்து பப்ளிக்கு கெடுத்து பண்ணக்கூடாது, பப்ளிக்கு டிஸ்டர்ப் பண்ணி பண்ணக்கூடாது பார்த்துக்கோங்க.
அவங்க ஏன் அவ்வளோ அவசரம்? காய்ஸ், வால்பாறை பனி கெவனுக்குள்ள வர்றோங்க. ஜில்லுன்னு பனி அடிக்குது பாருங்க. புகை என்னவா இருக்கு. என்ஜாய் பண்ற கூடிய இடம். ஆனா கொஞ்சம் சேஃபா போகணுமா, போ சேஃபா போகணும். பாக்குறதுக்கு இப்படி அழகா இருக்கும், ஆனா ஆபத்தும் அதுல இருக்கும். உஷாரா போங்க சாமி. கேமராவை ஆஃப் பண்ண மனசே வர மாட்டேங்க. என்ன அழகு, என்ன அழகு, ஐயா ஐயா ஐயா, அழகு அழகுன்னு அப்படி ஒரு அழகு. அந்த பிள்ளைகளை சொல்லலப்பா, நான் மலைகளை சொன்னேன். எப்படி இருக்கு பாருங்க, இதை பாருங்க, அதை பார்க்காதீங்க. ஃபுல்லா ஃபுல்லா மிஸ்ட், கரும்புகாய் கரும்புகாய், கம்ப்ளீட்டா கரும்புகாய். இல்ல அர்ஜென்ட்டா எங்கேயோ போறீங்கன்னு பார்த்தா டீ குடிக்க தான் வந்தீங்களா? அவ்வளோ ஆறுன்னு அவ்வளோ ஓவர்டேக்கு. என்னத்த ஒரு விளங்காத வேலை பார்க்கற. வா ஆறுனு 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 அடிச்சு வந்தாப்புல. இப்போ பார்த்தா டீ குடிக்க நிற்க. பாருங்கய்யா பாருங்க, மலபார் சீகார புங்குருவி கொண்டை ஊசி வளைவுல அவ்வளோ அழகா இருக்குது இந்த இடம் எல்லாமே. வீடியோ எடுக்கிறதுக்கும் அட்டகாசமா இருக்குங்க. பச்சை பசேல்னு இருக்குது. இந்த இடத்துல நிறுத்தி அழகா பேசுறதுக்கும் நம்ம என்ஜாய் பண்றதுக்கும் அவ்வளோ அருமையான இடம். சில பேர் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. ஹார்ன் அடிச்சுக்கிட்டே வராரு ஒருத்தர், ஒரு லாட்ஜி பையன் கார்ல, ம மஹிந்திரா லாட்ஜியா. கடைசியில் பார்த்தா ஒரு வியூ பாயிண்ட்ல நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ எதுக்கு கொஞ்சம் பொறுமையா உள்ள இருக்கிற மக்கள் ஏழு பேர் இருக்கிறாங்க, ஏழு பேரும் ரசிச்சுக்கிட்டே வரட்டுமே. கிக்கி கிக்கி கிக்கின்னு ஹார்ன் அடிச்சுக்கிட்டு அவங்க ஒவ்வொருத்தரா ஓவர்டேக் பண்ணிக்கிட்டு ரஷ் பண்ணிக்கிட்டு, இது என்னப்பா இது? இந்த அழகை ரசிக்காம நீங்க எங்க போக போறீங்க, எங்க போறீங்கன்னு கேட்குறேன். ஆ நல்லா ரசிச்சு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் லேட் ஆகட்டுமே. ஆ லேட் ஆகி என்ஜாய் பண்றதுக்கு தானே வாரியா, அப்புறம் என்ன, அப்புறம் என்னங்க? கடவுளே. ம் ஓஹோ, பார்க்க பார்க்க க்ரீன் கண்ணுக்குள்ள அப்படியே இருக்குதுங்க. அப்படியே குளிர்ச்சியா காற்று அடிக்குதோ, கண்ணும் குளிர்ச்சி ஆகுது, உடம்பும் குளிர்ச்சி ஆகுது, மனசும் குளிர்ச்சி ஆகுது. எங்கேயாவது டீ மறுபடியும் குடிக்கப்போமான் இருக்குது. சீனி போடாமல் எத்தனை டீ வேணாலும் குடிச்சிக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கப்பா. வேறுங்க, வேற லெவல் பிளேஸில் எங்கே வேணாலும் போகலாம். வால்பாறையை பொறுத்த வரைக்கும் அதான், இதான் வியூ பாயிண்ட் அதான் வியூ பாயிண்ட்டுன்னு கிடையாது. எங்கே வேணாலும் போய்கிட்டே இருக்கலாம்.
இயற்கை ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இந்த இயற்கைக்கு முன்னாடி நம்மெல்லாம் வந்து ஒரு சின்ன துகள் தான். இந்த இயற்கைக்குள்ளே நம்ம நுழைஞ்சிட்டோம் அப்படின்னாச்சுன்னா நமக்கு ஒரு அமைதியை கொடுக்குது பாருங்க. ஒரு ஒரு ஹெவனான ஒரு அமைதி, ஒரு பயங்கர அமைதி கொடுக்குது. அது வந்து குளமாக இருக்கலாம், குட்டையாக இருக்கலாம், இல்லைன்னா வேற ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வனாந்தரமாக இருக்கலாம், ஒரு மலைப்பகுதியாக இருக்கலாம், ஒரு டீப்பான ஃபாரஸ்டாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதுக்குள்ளே நம்ம நுழைஞ்சிட்டோம் அப்படின்னாச்சுன்னா, ஒரு நடு குளத்துக்கு நடுவில் போட்டில் நம்ம உட்காந்துருக்கோம் அப்படின்னா கூட அது ஒரு இயற்கை தான். அந்த இயற்கையை நம்ம வந்து நமக்கு ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கும். அந்த புதுசாக கற்றுக் கொடுக்குற விஷயங்களை நம்ம கற்றுக்கிடணும். அதுக்கு இயற்கைக்குள்ளே பயணம் பண்ணணும். அதான் என்னை மாதிரி ஆளுக்கெல்லாம் இந்த மாதிரி பைக்கை எடுத்துகிட்டு இயற்கையை நோக்கி ஓடுறோம். இயற்கையில் போட்டு வச்சுருக்கிற மனிதர்கள் போட்டு வச்சுருக்க இந்த பாதையில் பயணம் பண்ணுறோம், அதை அனுபவிக்கிறோம். கண்டிப்பாக நீங்களும் அனுபவிப்பீங்க. இந்த வீடியோவை க ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் அதிரடியாக நான் வந்து ஆரம்பித்தேன். பட் அப்படியே ஒரு அமைதிக்குள்ளே போயிட்டேன். அமைதி எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அமைதியான ஒரு வீடியோவை இதோட முடிச்சுக்கிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சோலையார் டேமு, அப்புறம் அதிரப்பள்ளி ஃபால்ஸ், இதெல்லாமே நம்ம போக போகிறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா? இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிட்டு அப்படியே நான் கிளம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.